அனைவருக்கும் வணக்கம் ஐயா. எனது பெயர் சங்கர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்திலிருந்து கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தேன். இந்த கிளாஸ் வந்து எனக்கு அறிமுகப்படுத்தியவர் எனது அருமை நண்பர் தியாகராஜன் ஐயா. அவர் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவருக்கு ஒரு முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வகுப்பில் நான் ஜாயின் பண்ணும்போது எனக்கு பெருசாக எந்த ஒரு இதுவும் ஜோதிடத்தில் பெரிய ஒரு புலமை இது விஷயமா எதுவும் கிடையாது. ராசி க ராசி கட்டம் தெரியும், நட்சத்திரம் தெரியும், அவ்வளோதான் தெரியும். இது கற்றுக்கணுங்கிற ஒரு விருப்பத்தின் பேரில் தான் நான் வந்து கேட்டேன் அவர்கிட்ட. என் ஜாதகத்தை கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அவர் என்ன சொன்னார், நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம், நீங்கள் ஏஎல்பிங்கிற ஒரு கிளாஸ் இருக்குது, அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா நீங்களே கற்றுக்கலாம் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அப்போ அப்போ தான் வந்து கரெக்டாக அதுக்கு அந்த வகுப்பு ஆரம்பிக்க போகிற நேரமும் வந்தது. அப்போ வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு என்னை கேட்டார். நான் சரிங்க நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் இந்த வகுப்புக்குள்ளே நான் வந்தேன். இந்த வகுப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் சில விஷயங்கள் எனக்குள் மாற்றத்தையும் கொண்டு வந்திருக்கு. அதில் குறிப்பிடும்படியாக சொல்லணும்னா, அந்த அதிகாலை நேரம் நாலரை மணிக்கு எந்திரிக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு ஒரு புத்துணர்ச்சி, அந்த நாளையே ஒரு புத்துணர்ச்சியாக மாற்றக்கூடிய அளவுக்கு அந்த அதிகாலை நேர விழிப்பு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த வகுப்பில் நம்ம நிறைய கற்றுக்கலாம். அதில் சில விஷயங்கள் வந்து இந்த வார்த்தை பிரயோகம் எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நமக்கு அதை அடிக்கடி ஞாபகப்படுத்திகிட்டே இருக்காங்க. நம்ம அளவாக பேசணும், கரெக்டாக சொல்லணும், பலன் எடுக்கிறதும் கரெக்டாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பில் ஒவ்வொரு தடவையும் வந்து அதை ஒரு இன்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்தது. அது ரியல் லைஃப்லேயும் வந்து எங்கே எப்படி பேசணும், கொஞ்சம் அளவாக பேசணும், ரொம்ப அதிகமாக பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலையும் வந்து கொண்டு வந்ததுங்க. வாழ்க்கையில் இந்த மா என்ன மாதிரி ஒரு நிகழ்வு இந்த வகுப்பு எனக்கு பண்ணியிருக்கு அப்படின்னா, எனக்கும் என் மனைவிக்கும் உள்ள ஒரு புரிதலை வந்து அதிகப்படுத்தியிருக்கு இந்த வகுப்பு. இந்த வகுப்பில் கர்மா கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு வருது. அந்த வகுப்பு அட்டன் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு நல்ல புரிதல் எனக்கும் என் எனது மனைவிக்கும் நல்ல ஒரு புரிதல் இருந்தது. அது இன்னும் நல்லா கண்டினியூவாக தொடருது. அதுக்கு அதாவது சொல்யூஷன் அப்படிங்கிறது அந்த கர்மாவில் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த வகுப்பு அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நல்லபடியாக புரிஞ்சுது. அதை நான் என் மனைவிக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களும் நல்லா புரி புரிதல் ஏற்பட்டது. அது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது இந்த இதில் வகுப்பில். பலன் சொல்கிற இந்த வகுப்பு கிட்டத்தட்ட வகுப்பு நிறைவு ஆரம்பிக்கிறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பலன் எப்படி சரி வெளியில் நம்ம சொல்லி பார்க்கலாம், கேட்டு பார்க்கலாம், ஜாதகங்கள் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடும்போது எனது ஒரு எனது நண்பர் ஒரு ஜாதகம் கொடுத்தாரு. இதில் பார்த்துட்டு எனக்கு தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு சங்கர் அப்படிங்கும்போது நான் பார்த்தேன். பார்க்கும்போது அவருக்கு வந்து ஏஎல்பி வந்து தனுசு லக்கணம் போயிட்டு இருந்தது. அவர் என்னென்னா தனுசு லக்கணம் ஆரம்பிக்கும் போது மூலம் ஒன்றாம் பாதம் ஆரம்பிக்கும் போதே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு அவர் என்கிட்ட கொடுத்து கேட்குறப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பூராடம் ஒன்றாம் பாதம் போயிட்டு இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் வந்து அவர் அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் ஹெவி லாஸு, ரொம்ப கடன், இந்த மாதிரிலாம் இருந்திருக்காரு. அவர் என்கிட்ட கொடுத்து இந்த இந்த தொழில் இது பண்ணலாமா, இது மேற்கொண்டு செயல்படுத்தலாமா வேணாமா, அதை மட்டும் எனக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் சொல்லிட்டேன், உபயலக்கணம் போகும்போது நம்ம தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க, அதனால தான் ஹெவி லாஸும் போயிட்டுருக்கு. அதனால் வந்து தொழிலை வந்து விட்டுட்டு ஏதாவது ஒரு இடத்துல போய் வேலை செய்யுங்க. வேலை செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு இந்த லக்னங்க இந்த லக்னம் மாறும்போது உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல மாற்றம் வரும். இப்போ ஆல்ரெடி நட்சத்திரம் மாறும்போ மாறி இருக்குது, அதுலேயே உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு. இன்னும் வந்து கொஞ்சம் லக்னமே முழுசாக மாறட்டும், மாறினதுக்கப்புறம் நீங்கள் தொழிலை பற்றி சிந்திங்க, இப்போதைக்கு வந்து நீங்கள் வேலைக்கு போங்க அப்படின்னு சொன்னது அவருடைய புரிதல் வந்து சரியாக இருந்தது. அவர் அவரை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி கடன்லாம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி தொழிலில் கொஞ்சம் ட்ரபுள்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி பலன் உடனுக்குடன் எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த ஏஎல்பியில் ரொம்ப ஒரு ஒரு வியப்பாக இருந்தது. அது அக்யூரேட்டாகவும் இருந்தது. சாஃப்ட்வேர் இதுக்கு வந்து மெயினாக வந்து சாஃப்ட்வேர் ரொம்ப உறுதுணையாக இருந்தது. ஏஎல்பி மெத்தட் ஒரு பக்கம், சாஃப்ட்வேர் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஒரு ஏஎல்பி அஸ்ட்ராலஜிங்கிறது தான் இந்த ரெண்டு மெயின். அந்த ரெண்டையும் வச்சு நம்ம இது பண்ணும்போது பலன் நம்ம வந்து துல்லியமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை கண்டுபிடிச்சி கொடுத்த நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தான் ரொம்ப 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 நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரு பலன் எடுக்கிற மெத்தட் எனக்கு தெரிஞ்சு கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னை சேர்த்து விட்டவர் அவர் அனுபவபூர்வமாக உணர்ந்து அதுக்கப்புறம் இதில் ஹன் நான் கேட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் பலன் எடுக்க முடியுமான்னு, அவர் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக பலன் எடுக்க முடியும், நீங்கள் போய் படித்து பாருங்கள், படிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அப்படின்னாரு. அது உண்மை தான். நான் கிளாஸ் அட்டன் பண்ணி அந்த பலன் எடுக்கிற வகுப்பெல்லாம் அட்டன் பண்ணும்போது எனக்கே நிறைய வியப்பாக இருந்தது. அதுக்கு முழுக்க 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 pothuvudaimoorrthy ஐயா அவருடைய அந்த கண்டுபிடிப்புக்கு நம்ம வந்து எப்பவுமே நான் தலை வணங்குறேன். அவருக்கு அவருடைய நான் மாணவனாக இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த வகுப்பு எடுத்த அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து குருமார்களுக்கும் நான் மிக மிகவும் நன்றி கடன் பட்டவனாக இருக்கேன். ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு வகுப்பு சொல்லித்தர மெத்தடும் சரி, ஒவ்வொரு விஷயமும் சரி, அவங்க நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல அவ்வளோ பொறுமை, அவ்வளோ நிதானம், அவ்வளோ ஒரு க கண்ணியத்தோடு அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்களுக்கு மிக்க நன்றி. எல்லா குருமார்களுக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னுடைய கோச் என்னுடைய கோச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேணுகா அம்மா சேலத்தில் இருந்து அவங்க தான் எனக்கு கோச்சாக நியமி நியமிச்சிருந்தாங்க. அவங்களும் வந்து ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு வகுப்பு முடிவுலையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வகுப்பு முடிஞ்ச அன்னைக்கே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வகுப்பு உங்களுக்கு எப்படி போச்சு, புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கிட்ட கேள்வி கேட்டு நான் பதில் சொல்கிறது, அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு அந்த ஒரு நல்ல சுவாரஸ்யமான நான் கேட்குற கேள்விக்கு எல்லாமே வந்து அவங்க பதில் சொன்னது, அது என்ன என்ன நான் வகுப்பில் படித்த அந்த கேள்விகளுக்கு மேலும் புரிதல்கள் கொடுத்தது. அதனால் கோச் அவங்களுக்கு மிக்க நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க அவங்க இல்லைன்னா அந்த புரிதல் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அவங்க தினமும் அவங்க வந்து என்னைய காண்டாக்ட் பண்ணி இன்றைக்கி வகுப்பு எப்படி போச்சு, என்ன கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது அவங்க அந்த ஒரு அதுக்காகவே நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா அவங்க பின்னாடி இருந்து அந்த கோச் அவங்க வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணி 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 அதை முழுசாக கற்றுக்க வைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. அதனால் ரேணுகா அம்மா அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வகுப்பு இந்த வகுப்பு நல்லபடியாக இதுவரையும் போச்சு. அடுத்து உயர்நிலை வகுப்புக்கு எனக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. நான் உயர்நிலை வகுப்புலையும் நல்லபடியாக படிக்கணும், நல்லபடியாக வந்து வகுப்பெல்லாம் அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்டையும் குருநாதரான pothuvudaimoorrthy ஐயா அவர்களையும் நான் வந்து வணங்கி கேட்டுக்கிறேன். ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வகுப்பில் என்னையும் வந்து ஒரு மாணவனாக வந்து தேர்வு செஞ்சு அடுத்த வகுப்புக்கும் நான் வந்து போகணுங்கிற ஒரு முயற்சியோடு நான் வந்து மிக்க நன்றி உள்ளவனாக இருந்து நான் கேட்டுக்கிறேன். ஐயாவுக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.